அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொன்னது போல, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தார் அனைவருக்கும் தூதராக அனுப்பப்பட்டார்கள். அகிலத்தார் அனைவருக்கும் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, காஃபிர்களுக்கும் அவர்தான் நபி, யூதர்களுக்கும் அவர்தான் நபி. அவர் ஏற்காவிட்டால் மறுமையில் பதில் சொல்வார்கள். காஃபிராக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்கனாக இருந்தாலும் சரி, யூதனாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, அல்லாவை இல்லை என்று சொல்லக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவனும் உம்மத்தி முஹம்மதியா தான். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அகிலத்தார் அனைவருக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பியிருக்கிறோம். யார் இவருடைய கொள்கையை பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள். இல்லை என்று சொன்னால் அவன் உலகத்தில் தோல்வி அடைந்து விட்டான், மறுமையிலும் தோல்வி அடைந்து விட்டான். السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حمدا حمدا، وشكر الله شكرا شكرا، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அம்பியா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 107வது வசனத்திலே சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தார் அனைவருக்கும், அகிலத்தார் அனைவருக்கும் நாம் உம்மை நபியாக அனுப்பியுள்ளோம். அகில மக்கள் அனைவருக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர். எல்லா மக்களுக்குமாக அனுப்பப்பட்டவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இந்த உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் காஃபிராக இருந்தாலும் சரி, முஷ்ரிகீன்களாக இருந்தாலும் சரி, யூதர்களாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, அல்லாவை அதாவது அல்லாவை மறுக்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அல்லாவே இல்லை என்று சொன்னாலும் சரி, இப்படிப்பட்ட அனைத்து மக்களுக்கும் ஒரே தூதர் அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நபியாக ரசூலாக அனுப்பப்பட்டார்கள். அனைத்து மக்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் குதிப லஹுர் ரஹ்மா ஃபித் துன்யா வல் ஆகிரா. சரி, முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ரஹ்மத் அருள், அது எல்லாருக்கும் தெரிகிறது. மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டார்களோ, மறுமை நாள் மீது ஈமான் கொண்டார்களோ, குதிப லஹுர் ரஹ்மா ஃபித் துன்யா வல் ஆகிரா, அந்த மனிதர்களுக்கு இந்த உலகத்திலும் ரஹ்மத், மறுமையிலும் ரஹ்மத். அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் வலிமல் யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ, மறுமை நாளை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ரஹ்மத் தான். எப்படி தெரியுமா? மினல் கஸ்ஃபி வல் மஸ்கி வல் கஸ்ஃபி. முந்தைய சமூகத்திலே பூமி அதிர்ச்சி உண்டாகும், பூமி பிளக்கும், ஒரு சமூகம் ஒரு சமுதாயம் அதிலே புதையுண்டு அழிந்து போவார்கள்.
ஆனால் உம்மத்தே முஹம்மதியாவிலே இது போன்ற தண்டனைகள் நிறுத்தப்பட்டு விட்டது. வல் மஸ்ஹ், மனிதராக இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்தால், பாவங்கள் செய்தால், மனிதராக இருக்கக்கூடியவர்கள் பாவங்கள் தவறுகள் செய்தால் அவருடைய உருவங்கள் குரங்குகளாக மாற்றப்படும். முந்தைய சமூகத்தில் இருந்தது. ஆனால் இந்த சமூகத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் அது நிப்பாட்டப்பட்டு விட்டது. வல் கஸ், முந்தைய சமூகத்திலே ஒரு மக்களை அழிக்கப்பட வேண்டும், ஒரு மக்கள் அழியப்பட வேண்டும் என்றால் வானத்திலிருந்து கல்மழை பொழியப்படும், அவர்கள் மீது கொட்டப்படும். அதனால் அந்த சமூகம், அந்த மக்கள் அழிந்து போவார்கள். ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூறாவளியை காற்றை ஏவுவான். அந்த காற்று வரும், மனிதனை அழக்கா மேல தூக்கிட்டு போவோம், கீழே சதார் அடிக்கும், உடனே வஃபாத் ஆயிடுவான், சிதறி சிதறி வஃபாத் ஆவான். முந்தைய சமூகத்தில் இருந்தது, ஆனால் இந்த சமூகத்திலே அது நிப்பாட்டப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டார். அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு விஷயம்! முந்தைய சமூகம் எவ்வளவு சிரமப்பட்டார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், எவ்வளவு வேதனைப்பட்டார்கள், எவ்வளவு துன்பத்தில் ஆழ்த்தப்பட்டார்கள். ஆனால் அவர் இந்த உம்மத்திலே பிறக்கப்பட்டவர்கள் காஃபிராக இருந்தாலும் சரி, யூதனாக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்கின்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வே இல்லை என்று சொல்லக்கூடியவனாக இருந்தாலும் சரி, ஆனால் இது போன்ற ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய தண்டனை இருக்கிறது, இந்த அபாயம் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் அது நிப்பாட்டப்பட்டு விட்டது. எப்படிப்பட்ட ரஹ்மத் பாருங்க. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தார் அனைவருக்கும், அகிலத்தார் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதரை ரஹ்மத்தாக, அருளாக நான் உங்களுக்கு அனுப்பி இருக்கிறேன். எப்படிப்பட்ட ரஹ்மத் பாருங்க, எப்படிப்பட்ட கிருபை பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக நமக்கு கிடைத்ததன் காரணமாக எவ்வளவு பெரிய பலன்கள், எவ்வளவு பெரிய பிரயோஜனங்கள் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்பான, மேலும் பாருங்க, ஈமான் என்றால் என்ன, தீன் என்றால் என்ன? ஈமான் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதை யார் உள்ளத்தால் உறுதி கொண்டு, யார் இதை உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவால் மொழிந்து அதன்படி அமல் செய்கிறார்களோ அவர் தான் முஃமின், அவர் தான் முஸ்லிம், அவர் தான் ஈமான் உள்ளவர் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. சரி, தீன் என்றால் என்ன? தீனுல் இஸ்லாம் என்றால் என்ன? நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் தீன் என்று சொன்னால் ஐந்து வேளை தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், உம்ரா, சதகா, தவாஃப், நதர், நேர்ச்சை, இதுதான் தீன் தீன் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இது மட்டும் தீன் அல்ல. தீனுல் இஸ்லாம் என்பது அகாயித், இஸ்லாமிய அகாயித் கொள்கை கோட்பாடுகள், இபாதத் வணக்க வழிபாடுகள், முஆமலாத் வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கல், முஆஷராத் பழக்க வழக்கங்கள், கல்ச்சர், அக்லாக் நற்பண்புகள். எந்த அளவுக்கு என்றால் சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, ஆடைகளை எப்படி அணிய வேண்டும், அவருடைய பார்வைகள் எப்படி இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இவை அனைத்தையும் வாழ்வியல் முறையாக, வாழ்வியல் நெறிமுறையாக காட்டி தந்தது தான் தீன், தீன், தீனுல் இஸ்லாம். எனவே அன்பானவர்களே, தீனுல் இஸ்லாத்தை யார் முழுமையாக பற்றி பிடிக்கின்றார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இல்லை என்றால் அவர் வெற்றி பெற்றவர் அல்ல. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் திருமறை குர்ஆனிலே எத்தனை சமூகங்கள் அழிக்கப்பட்டதோ, எத்தனை சமூகங்கள் அழிந்தார்களோ என்ற வரலாறு பதிவு செய்யப்பட்டது. அதாவது அன்பானவர்களே, திருமறை குர்ஆனிலே இதற்கு முந்தி எத்தனை சமூகங்கள் அழிக்கப்பட்டார்களோ இந்த வரலாறு குர்ஆனிலே பதிவாகி இருக்கு இல்லையா? இந்த பதிவை நாம் எடுத்து பார்த்தோமேயானால் அவர்கள் தொழுகை விட்டதற்காக அல்ல, அவர்கள் நோன்பை விட்டதற்காக அல்ல, அவர்கள் ஹஜ் செய்யவில்லை என்பதற்காக அல்ல, அவர்கள் உம்ரா செய்யவில்லை என்பதற்காக அல்ல. அன்பானவர்களே, மாறாக எதற்கு என்று சொன்னால் வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கலிலே மோசடி செய்ததற்காக ஒரு சமூகம் அழிக்கப்பட்டது. லஞ்சம் லாவண்யம் ஊழலிலே மூழ்கியதன் காரணமாக அந்த சமூகம் அழிக்கப்பட்டது. அதே போல இன்சாப், நீதி விஷயத்திலே அநியாயம் செய்வார்கள். அதாவது வசதி இருந்தால் ஒரு தீர்ப்பு தருவார்கள், அதாவது குறைவாக இருந்தால் ஒரு தீர்ப்பு தருவார்கள். இப்படி அநியாயம் செய்து தீர்ப்பில் அநியாயம் செய்ததன் காரணமாக அந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இது போன்ற விடயங்களிலே அன்பானவர்களே, அந்த காலத்தில் அழிக்கப்பட்டதெல்லாம் சுருக்கமாக சொல்ல போனால் உகூகுல் இபாத், உகூகுல் இபாத், மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே யார் குறைபாடு வைத்தார்களோ, யார் அதில் குறைத்தார்களோ, அதில் யார் மோசடி செய்தார்களோ, அப்படிப்பட்ட மக்கள் தான் முந்தைய சமூகத்திலே ஒருவர் அல்ல, நூற்றுக்கணக்கான மக்கள் அல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் அல்ல, ஒரு சமூகம் அழிக்கப்பட்டது. இபாதத் குறைவா என்பதற்காக அல்ல அன்பானவர்களே, உகூகுல் இபாத் என்று சொல்லக்கூடிய மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய விஷயங்களிலே மோசடி செய்தால், குறை ஏற்படுத்தினால் அந்த சமூகமே அழிக்கப்பட்டார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல அன்பான, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் இரவு நேரங்களிலே கபரஸ்தான் இருக்குல்ல, இரவு நேரங்களிலே கபரஸ்தானின் பக்கமாக கடந்து செல்வதற்கு பயப்படுவோம். இரவு நேரங்களிலே யாரும் இல்லை, இருட்டா இருக்கு, கபரை கடந்து செல்லும் போது அச்சப்படுகிறோம், பயப்படுகிறோம். ஆனால் மக்களே, நாம் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நாம் தவறு செய்துவிட்டு, பாவங்கள் செய்துவிட்டு, குற்றங்கள் செய்துவிட்டு, இபாதத் செய்யாமல், அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ, எதை இதா செய்ய சொன்னானோ அதை செய்யாமல் நாம் கபரு மேல இல்ல, கபருக்கு உள்ள போயிட்டா கபருக்கு உள்ள கூட வாழ்க்கை இருக்கு. எப்படி நாம் உலகத்தில் வாழ்கிறோமோ அது போன்று கபருடைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையின் போது நமக்கு நாம் செய்யக்கூடிய இபாதத் அமல் தான் நமக்கு உறுதுணையாக இருக்கும். இல்லை என்று சொன்ன அன்பானவர்களே, சிந்தித்து பாருங்க, கபருக்கு மேல தனிமையில இரவுல தனியா போறதுக்கு பயப்படுறோம். கபருக்குள்ள இருக்கும் போது சகோதரர்களே, நம்மிடத்தில் பாவங்கள் மட்டும் இருந்தால் எவ்வளவு அச்சம், எவ்வளவு பயம், யாராவது உதவி செய்வார்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயங்களை சிந்தித்து அமல் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் இம்மையில் வெற்றி பெறுவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், மார்க்கம் என்பது, இஸ்லாம் என்பது பயான் சொல்வது மட்டும் மார்க்கம் அல்ல, பயான் சொல்வது மட்டும் மார்க்கம் அல்ல. நாம் அணியக்கூடிய ஆடை இருக்கிறதே, அது மார்க்கம் சொல்ல வேண்டும், அது தீன் வெளிப்படுத்த வேண்டும். நாம் பேசக்கூடிய பேச்சிலே தீன் வெளிப்பட வேண்டும், நம்முடைய பார்வையில தீன் வெளிப்பட வேண்டும், நம்முடைய கொடுக்கல் வாங்கலிலே முஆமலாத்திலே தீன் வெளிப்பட வேண்டும், நம்முடைய முஆஷராத், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய கல்ச்சரிலே தீன் வெளிப்பட வேண்டும். இதைத்தான் முந்தைய, அதாவது இதைத்தான் முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள், முத்தகீன்கள், சாலீன்கள், நல்லடியார்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள். அவர்கள் இங்கே வெற்றி பெற்றார்கள், மறுமையிலே வெற்றி பெற்றார்கள்.
எனவே அன்பானவர்களே, நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் தீனை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி எந்த முஸ்லிம் வாழ்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான வெற்றி பெற்றவர்கள் என்பதை சற்று அறிந்து வேண்டும் சகோதரர்களே. அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் மீது கோபமாக இருக்கிறான் என்பதை நாம் எப்படி அறிவது? அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குல்ல. அல்லாஹ் நம் மீது கோபமாக இருக்கிறானா, சந்தோஷமாக இருக்கிறானா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு நாம் இருக்கிறோமா என்பதை நாம் அறிய வேண்டுமல்ல. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் நம் மீது கோபமாக இருக்கிறான் என்பதை எப்படி அறிய வேண்டும் என்றால், இந்த அடையாளம் இருக்கிறா பாருங்க. ஒன்று, நம்முடைய வாழ்க்கையிலே தொழுகை இல்லாமல் இருப்பது. நம்முடைய வாழ்க்கையிலே தொழுகை இல்லாமல் இருப்பது. இரண்டாவது, ஹராமான விஷயத்திலே தொடர்பு கொண்டிருப்பது, ஹராமான விஷயத்திலே தொடர்போடு வாழ்வது. மூன்றாவது, கெட்ட நண்பர்கள் தான் நம்மை சூழ்ந்திருப்பார்கள். கெட்ட நண்பர் இருக்கிறார்களே, அவர்கள் தான் நம்மை சூழ்ந்திருப்பார்கள். நாலாவது, பெற்றோர்களை நிந்திப்பான், பெற்றோர்களை புறக்கணிப்பான், பெற்றோர்களுக்கு சிரமம் தருவான். இது போன்ற அடையாளம் இருந்தாலும் அல்லாஹ் உன்னை வெறுத்துக் கொண்டிருக்கிறான். ஐந்தாவது அன்பானவர்களே, பாவம் என்று தெரிந்தே செய்வான். ஒரு விடயத்தை செய்யறான், இது பாவம்னு தெரியும், வேணும்னு செய்வான். இது தவறுன்னு தெரியும், வேணும்னு செய்வான். இது குற்றம் தெரியும், வேணும்னு செய்வான். இது செய்யக்கூடாது என்று தெரியும், சரியை தடுக்கிறது என்று தெரியும், வேணும்னு செய்வான். அன்பானவர்களே, ஆறாவதாக, குர்ஆனோடும் ஹதீஸோடும் சஹாபாக்கள் வரலாறோடும் எந்த தொடர்பும் அவனுக்கு இருக்காது. குர்ஆனோடு தொடர்பு இருக்காது, ஹதீஸோடு தொடர்பு இருக்காது, சஹாபாக்கள் வரலாறோடு தொடர்பு இருக்காது, இமாம்களோடு தொடர்பு இருக்காது. இப்படி யார் வாழ்கின்றார்களோ அன்பானவர் இவர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போலதான் அன்பானவர்களே, அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதை, அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியம் அவனுக்கு கிடைக்காது. யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், யா அல்லாஹ், இந்த தவறை நான் செய்து விட்டேன், யா அல்லாஹ், இந்த குற்றத்தை நான் செய்து விட்டேன், யா அல்லாஹ், அல்லாஹ் தூதை தடுத்தார்கள், அப்படி இருந்தும் செய்து விட்டேன். இது போன்ற விடயத்திலே அவனுக்கு தௌபா செய்யக்கூடிய பாக்கியமே கிடைக்காது. எனவே அன்பானவர்களே, இந்த 7 அடையாளங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம் மீது கோபமாக இருக்கிறான்.
எனவே உடனே செய்யக்கூடிய விடயம் என்ன? இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இறைவா, இப்படி அலட்சியமாக வாழ்ந்து விட்டேன், இறைவா இப்படி நான் அலட்சியமாக வாழ்ந்து விட்டேன், என்னை மன்னித்தருள்வாயாக, உன்னுடைய ரஹ்மத்தான பார்வை என் மீது போர்த்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் மீளுங்கள், அல்லாஹ்விடத்தில் மீளுங்கள். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய டேஞ்சர், மிகப்பெரிய அபாயம். அல்லாஹ்வை நம்ம கோபிக்கிறான் என்றால் இதை விட ஒரு துர்பாக்கியம் வேற என்ன இருக்கு உலகத்தில் சொல்லுங்க. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சில மக்கள் இருப்பாங்க, சொல்லுவாங்க, எனக்கு மன நிம்மதியே இல்லப்பா, டெப்ரெஷனா இருக்கு, விரக்தியா இருக்கு, செத்துலாமான்னு இருக்கிறேன். இது போன்ற நிலையிலே சில மக்கள் இருக்கிறார்கள். இப்படி புலம்புவார்கள். அன்பானவர்களே, அவர்களுக்கு ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு மருந்து தான் இருக்கிறது. அவர் செய்யக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? நேர பள்ளிவாசலுக்கு செல்லட்டும். ஃபாசனல் ஒது, 2 ரக்காத், அதான் ஃபாசனல் ஒது, ஒதுவை நல்ல முறையில் செய்யட்டும். 2 ரக்காத் தொழுவட்டும். 2 ரக்காத் தொழுவுங்கள். 2 ரக்காத் தொழுத பிறகு அல்லாஹ்வை அதிகமாக அதிகமாக திக்ர் செய்யுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த பிறகு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்துங்கள். கண்ணீர் மல்க கண்ணீர் சிந்த அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கிறது, இறைவா எனக்கு இந்த வேதனைகள் இருக்கிறது, இறைவா எனக்கு இந்த துன்பங்கள் இருக்கிறது என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய கோரிக்கை அல்லாஹ்விடத்தில் வையுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எந்த கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த விரக்திகள் இருந்தாலும், எந்த ஒரு மோசமான நிலை இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் பரக்கத்தால் எல்லாத்தையும் போக்கி உனக்கு அமைதியை தருவார். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு அன்சாரி சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஆண் மகன் பிறந்திருக்கிறார், நான் அவருக்கு முஹம்மது என்று பெயர் சூட்டட்டுமா என்று கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, முஹம்மது என்ற பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள், ஆனால் அடைமொழி மட்டும் வேண்டாம். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் அன்றைக்கு 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அனுமதி தரப்பட்டது முஹம்மது என்ற பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள் என்று. இந்த உலகத்தில் பார்க்கிறோம், 100 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? 200 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? 300 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? அதில சரி பாதி பெயர் முஹம்மது என்ற பெயரோடு தான் சூட்டப்பட்டிருக்கிறது.
அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு! முஹம்மது என்ற பெயர் யார் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருகிறான், அல்லாஹ் அவர் அபிவிருத்தி தருகிறான், அல்லாஹ் அந்த பெயரை கொண்டு பரக்கத்தை தருகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பாருங்க, 1500 ஆண்டுகளாக முஹம்மது என்ற பெயர் தான் உலகத்தில் ட்ரெண்டாக இருக்கிறது. இன்னைக்கு கூட டாப் 10 எடுத்துக்கங்க, உலகத்தில் எல்லாம் எத்தனை பேர் பேர் வச்சிருக்காங்கல்ல, டாப் 10 முதல் இடத்து அல்லாஹ்வின் தூதர், இரண்டாவது இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர், மூன்றாவது இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர், நாலாவது இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர், எட்டாவது இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர், பத்தாம் இடத்திலும் கூட அல்லாஹ்வின் தூதர் பெயர் தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு சிறப்பு, எந்த அளவுக்கு பாக்கியம் பாருங்க சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, இது போன்ற பெயரை கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகள் பிறந்தாலும் நம்முடைய பேர குழந்தை பிறந்தாலும் முகம்மது என்ற பெயரை சூட்டுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு நல்ல நசீப் அந்த குழந்தை வாழுவார். அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, இஸ்லாம் இருக்குல்ல, இஸ்லாம் என்பது முஸ்லிம்கள் சொல்வதல்ல. இஸ்லாம் என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் தூதரும் எதை சொன்னார்களோ, எதை கட்டளையிட்டார்களோ அதன்படி வாழ்வது தான் தீனுல் இஸ்லாம், அதுதான் இஸ்லாம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். அதாவது நாம் எதை உத்தரவிடவில்லையோ, நாம் எதை கட்டளையிடவில்லையோ அதை யார் அமல் செய்தாலும் அந்த அமல் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே புறக்கணிக்கப்படும், புறக்கணிக்கப்படும். எனவே அன்பானவர்களே, ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். அல்லாஹ்வின் தூதர் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, அதை சொல்லல, சொன்னதாக ஒரு ஹதீஸ் மனுஷன் அறிவித்தா அவருடைய இருப்பிடம் நரகம், நரகம், நரகம் என்றார். எனவே அன்பானவர்களே, இஸ்லாமிய விஷயத்திலே, ஈமானுடைய விஷயத்திலே நாம் சரியாக இருக்க வேண்டும், முறையாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் தூதர் பொருத்தத்தை பெற வேண்டும். அப்படி பெற்றால்தான் நான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொன்னது போல, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தார் அனைவருக்கும் தூதராக அனுப்பப்பட்டார்கள். அகிலத்தார் அனைவருக்கும் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, காஃபிர்களுக்கும் அவர் தான் நபி, யூதர்களுக்கும் அவர் தான் நபி. அவர் ஏற்காவிட்டால் மறுமையில் பதில் சொல்வார்கள். காஃபிராக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்கனாக இருந்தாலும் சரி, யூதனாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, அல்லாவை இல்லை என்று சொல்லக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவனும் உம்மத்தி முஹம்மதியா தான்.
இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அகிலத்தார் அனைவருக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்பியிருக்கிறோம். யார் இவருடைய கொள்கையை பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள். இல்லை என்று சொன்னால் அவன் உலகத்தில் தோல்வி அடைந்து விட்டான், மறுமையிலும் தோல்வி அடைந்து விட்டான். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ, எப்படியெல்லாம் வாழ சொன்னார்களோ, அப்படி வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. கிருஷ்ணகிரி ஓசூர்லேருந்து ஒரு நபர் வந்திருக்காரு, ஊனமுற்றவராக இருக்கிறார். அவருடைய பல தேவைகளை அவர் சொல்கிறார். இன்ஷா அல்லாஹ் உங்களிடத்தில் ஏதாவது, அதாவது காசோ பணமோ அவருக்கு உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ज़रूरी ऐलान, एक आदमी कृष्णगिरी से ताउन के लिए इस मस्जिद का आए हैं, बहुत माजूर है। इंशाअल्लाह आपके पास जो भी पैसा है उनको मदद कीजिए। इंशाअल्लाह अल्लाह आपको बरकत दे। अस्सलाम वालेकुम।